Kadavul Arul YouTube channel அனைத்து நேயர்களுக்கும் dindukal Hariharan சர்மாவின் பணிவான வணக்கம். பிறக்க இருக்கின்ற விசுவாவசு வருடம் அனைவருக்கும் அனைத்து நற்பலன்களையும் நல்கட்டும். நான் உங்கள் அனைவருடன் சேர்ந்து இறைவனை பிரார்த்திக்கிறேன். இந்த விசுவாவசு வருடத்தின் ராஜா வந்து சூரியன், மந்திரி சந்திரன். காலபுருஷ தத்துவ ரீதியாக ஆத்மகாரகன் அமர்த்தியக்காரகன் இருவருமே ராஜா மந்திரியாக வருவது இந்த வருடத்திற்கு ஒரு சிறப்பான ஒரு விஷயம் என்றுதான் நாம் சொல்ல வேண்டும். தர்ம நெறியில் செல்பவர்களுக்கு மிகவும் ஒரு அற்புதமான ஒரு ஆண்டு இது. யாரும் தர்மத்தை கடைவிட தர்மத்தை கைவிடக்கூடாது. தர்ம நெறி ஒன்றுதான் நமது பூர்வ புண்ணிய கர்மாவை நீக்கி நமக்கு நல் வழிப்படுத்த முக்தியை கொடுப்பதற்கு உண்டான ஒரு நல்ல மார்க்கமாகும். இந்த விசுவாவசு வருடத்தில் எலக்ட்ரானிக் பொருட்கள், விண்வெளி ஆராய்ச்சிகள் இவைகள் எல்லாமே ஒரு வெற்றிகரமான அமைப்பு கண்டிப்பாக அமையும். பெண்கள் சற்று எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். தேவையற்ற வார்த்தைகளால் அவமானப்பட நேரிடலாம். அதற்கு உண்டான கொஞ்சம் யோசிக்கணும். இப்போ இதில் வந்து கும்ப லக்னத்தில் வந்து இந்த வருஷம் பிறக்குது. லக்னத்துக்கு ரெண்டுல, அதாவது மீனத்தில் வந்து சனி, புதன், சுக்கிரன், ராகு இருக்கிறாங்க. மூன்றாம் இடம் சொல்லக்கூடிய முயற்சி ஸ்தானமான மேஷத்துல வந்து லக்னத்துக்கு ஏழாம் அதிபதியாகிய சூரியன் உச்சம் பெற்று அமர்ந்திருக்கிறார். சுகஸ்தானம் என்று சொல்லும் நாலாம் இடமா ரிஷபத்தில் வந்து குரு பகவான் எழுந்தருள் இருக்கிறார். ஆறாம் இடத்தில் வந்து செவ்வாய் பகவானும், அஷ்டமஸ்தானத்தில் கேது பகவானும், ஒன்பது என்று சொல்லக்கூடிய துளாராசியில் சுவாதி நட்சத்திரத்தில் சந்திர பகவானும் சஞ்சரிக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் இந்த புது வருடம் பிறக்கிறது. இது கிட்டத்தட்ட ஒரு நல்ல விஷயம்தான் சொல்லணும். ஏன்னா ஏழாம் அதிபதி முயற்சி ஸ்தானத்தில் உச்சம் பெறானா எடுக்கக்கூடிய முயற்சிகள் அனைத்துமே வெற்றி பெறும், பொதுவான விஷயம். அப்போ சூரியன் எடுத்துக்கிட்டாலே நவகிரகங்களின் நாயகன், தலைமை பண்பு, அரசு வட்டாரங்கள், அரசு துறை சார்ந்தவர்கள், அரசியல்வாதிகள், இவர்கள் வந்தால் எந்தளவு ஆன்மீகத்திலையும் தர்ம நெறி தவறாமல் இருக்கிறார்கள், அவர்கள் மேன்மேலும் மேன்மையை அடைவார்கள். அதே சமயம் இரண்டாம் இடத்தில் சனுவும் ராகுவும் சேர்ந்து குருவின் நட்சத்திரத்தில் சஞ்சரிக்கிறார்கள். இந்த இரண்டாம் இடம் குருவோட வீடு. அந்த குருவோட வீட்டில் குருவோட நட்சத்திரத்தில் இருந்து சஞ்சரித்துக் கொண்டிருக்கின்ற இந்த ராகுவும் சனியும் அந்த குருவை மூன்றாம் பார்வையாக பார்க்கிறார்கள். குரு இருப்பதோ நிலராசி, அவர் ராகு சனியும் சஞ்சரிப்பதோ நீர் ராசி. நான் இதை ரெண்டு வருடத்துக்கு முன்னாலே நம்ம சொல்லியிருந்தோம், ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி சனி பெயர்ச்சி அப்புறம் சில விளைவுகள் நடக்கும்னு சொல்லிட்டு அது நம்ம இந்த யூடியூப் சேனல்லையே பதியப்பட்டுள்ளது. வந்து இந்த பூகம்பங்கள் வருவது, சந்தர்ப்ப காலம் தவறி மழை பெய்வதனால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் எல்லாமே கொஞ்சம் இருக்கும்னு சொல்லிட்டு இந்த சனி ராகுவின் பார்வை என்பது மே மாதம் பதினான்காம் தேதி வரை இருக்கும். ஏன்னா மே மாதம் பதினஞ்சாம் தேதிக்கு மேலே குரு பெயர்ச்சியாகி மிதுனத்துக்கு போயிடுவார். இந்த படி ஒரு சூழ்நிலை ஒரு காலகட்டங்களில் வந்து மே மாதம் ராகுவும் பெயர்ச்சியாகி வந்துடுறாருங்க மே மாதம் கடைசியில். நம்ம அதை பற்றியெல்லாம் அடுத்த பதிவுகளை நம்ம வந்து பார்க்கலாம். இந்த மாதிரி காலகட்டங்களில் வந்து என்ன அப்படின்னு சொன்னால், அரசு அரசியல்வாதிகளுக்கும் அரசுக்கும் மதவாதிகளுக்கும் இடையே சற்று மனக்கிலேசங்கள் வருவதற்குண்டான சந்தர்ப்பங்கள் இருந்து கொண்டுதான் இருக்கின்றன. ஏன்னா குருவை பார்ப்பதனால் வந்து வினை. பொருளாதார வளர்ச்சி மேன்மை அடையும். எலக்ட்ரானிக் பொருட்கள்லாம் விலைகள் சற்று ஏறி இறங்கும். பெட்ரோல் டீசல் விலையும் கொஞ்சம் ஏறி இறங்கும். ஏறும் இறங்குங்க சொல்றதெல்லாம் நம்ம வந்து சொல்ல முடியாத சூழ்நிலை ஆகி போச்சு. ஏன்னா கலியுகத்தில் வந்து மனிதர்கள் தன் கர்ம நெறி தவறி நடக்கும் பொழுது அவங்க செய்யறது தவறுன்னு அவங்களுக்கே புரியாது செய்வாங்க. அதுக்குண்டான பலனை அவங்க அனுபவிச்சு தான் தீரணும். அதுலேருந்து யாராலையும் தப்பிக்க முடியாது. நீதிநெறி தவறாமல் வாழ்ந்து கொண்டு இருப்பவர்களுக்கு என்றுமே இந்த விஸ்வாவசு வருடம் ஒரு அற்புதமான ஆண்டாக இருக்கும். இதில் ஒரே ஒரு செய்யுள், நினைத்த காரியங்கள் எல்லாம் நடப்பதற்காக பின்னே திரிந்து உன் அடியாரை பேணி பிறப்பறுக்க முன்னே துவங்கல் முயன்று கொண்டேன் முதல் மூவருக்கும் அன்னே உலகுக்கு அபிராமி என்னும் அருமருந்தே என்னே இனி உன்னை யான் மறவாமல் நின்று ஏத்துவேனே. அபிராமி அந்தாதியோட இந்த இருபத்தஞ்சாவது செய்யுளை எல்லாருமே படிங்க. அதை எல்லாருமே படிச்சீங்கன்னா இந்த பிறவி பிணியிலிருந்து நல்லது கெட்டது சிந்திக்கக்கூடிய தன்மையை உங்களுக்கு கொடுத்து மேன்மேலும் உங்கள் வாழ்க்கை உய்வுறச் செய்யும். பொதுவாகவே எல்லா ராசிக்காரங்களுமே வந்து யாருக்குமே ஜாமீன் கையெழுத்து போடாதீங்க, எதுக்குமே பொறுப்பேற்றுக்காதீங்க. இந்த வருஷம் சரியில்லை. ஏன்னா தர்ம நெறிங்கிறது ரொம்ப முக்கியமான விஸ்வா வசு அப்படின்னு எடுத்துக்கிட்டால தர்ம நெறி கடைபிடிக்க வேண்டிய ஒரு சம்பத்சரம் என்றுதான் நாம் இதை சொல்ல வேண்டும். ஆகையால் சற்று தர்ம நெறி தவறாமல் வாழ்ந்து ஆன்மீகத்தில் மனதை நிலைத்து பேரும் புகழோடும் சீரும் சிறப்போடும் அனைவரும் வாழ வேண்டும் என்று அன்றாடம் நான் தொழும் எல்லாம் வல்ல ஈசனை பிரார்த்திக்கிறேன். வாழ்க வளமுடன். மேசராசி அன்பர்களே, உங்கள் ராசியில் சூரியன் உச்சம் பெறுகிறார். உங்கள் ராசியாதிபதி செவ்வாயோ நான்காம் இடத்தில் நீச்சம் அடைகிறார், சுகஸ்தானத்தில் நீச்சம் பெறுகிறார். அதே சமயம் அந்த ராசியாதிபதி நான்காம் அதிபதி ஆகிய சந்திரன் உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்திலிருந்து உங்கள் ராசியை பார்த்து கொண்டிருப்பது ஒரு அற்புதமான ஒரு நல்ல விஷயங்கள் தான். இப்போ இதுவரைக்கும் உங்களுக்கு பன்னிரெண்டாம் இடத்துல சஞ்சரித்து கொண்டிருந்த இந்த சனி பகவான் வந்து மன்னிக்கணும், பதினோராம் இடம் சொல்லக்கூடிய பாதகஸ்தானத்தில் சஞ்சரித்திருந்த சனி பகவான் வந்து உங்களுடைய பன்னிரெண்டாம் இடத்துக்கு வந்துட்டார். பாதகம் வந்து நிவர்த்தி ஆகிறது. இது ஒரு நல்ல விஷயம். இப்போ வந்து உங்களுக்கு பன்னிரெண்டாம் இடத்துல இந்த சனி பகவான் வந்ததுனாலையும் உங்கள் ராசிக்கு ரெண்டுல குரு பகவான் இருக்கிறதுனாலையும் பொருளாதார நிலை வந்து சற்று ஏற்றமும் இறக்கமுமாகத்தான் கண்டிப்பாக இருக்கும். அவசரப்பட்டு எந்தவித காரியங்களிலும் அதிகமாக நீங்கள் கால் வைத்து விட வேண்டாம். அது உங்களுக்கு அவ்வளவாக நன்மையாக இருக்காது. பெரிய முதலீடு எதுவும் செய்யாமல் இருப்பது சற்று சாலச் சிறந்தது. சற்று அமைதி காப்பு இருப்பதை பெருக்குவதற்குண்டான வேலைகள் நீங்கள் தைரியமாக செல்லலாம். ஏன்னா தனக்காரகன் குரு ரெண்டாம் இடத்துல இருக்கிறாரு. அவர் வந்து இந்த மே மாதம் பதினாலாம் தேதி மறுபடியும் முயற்சி ஸ்தானத்துக்கு போயிடுவார். முயற்சி ஸ்தானத்துக்கு போயிட்டு உங்கள் பாக்கியஸ்தானத்தை அவர் பார்ப்பார். அது ஒரு அற்புதமான ஒரு விஷயம். பாக்கியஸ்தானத்தை மட்டுமில்லை, உங்களுக்கு பதினோராம் இடத்துல வரக்கூடிய ராகு பகவானையும் அவர் பார்ப்பார் இந்த வருஷம் பூராமே. அப்போ லாபஸ்தானத்தில் ராகு இருந்து அதை குரு பார்ப்பது, லாபாதிபதி பன்னிரெண்டாம் இடத்தில் வந்து மறைவது, இவை அனைத்துமே உங்களுக்கு சாதகமான பலன் தான். உங்கள் ராசிக்கு முன்னும் பின்னும் இரண்டு சுபகிரகங்கள் இருக்கின்றன. பன்னிரெண்டில் சுக்கிரனும் இரண்டாம் இடத்தில் குருவும் இருந்து உங்களுக்கு அற்புத நற்பலன்களை தரப்போகிறார். சற்று பொறுமையை கடைபிடிக்க வேண்டும். எதிலும் அவசரம் காட்டாமல் இருப்பது உங்களுக்கு மிகவும் ஒரு நல்ல விஷயம். நான்காம் இடத்தில் சுகஸ்தானாதிபதி சொல்லப்போனால் உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்துல ஏற்படுறது வந்து ஒரு நல்ல விஷயம். தாயாரின் உடல்நிலையில் முன்னேற்றங்கள் ஏற்படும். புதுசாக வீடு எடு வீடு வாங்குவதாக இருந்தாலும் வேறு வண்டி வாகனங்கள் வாங்குவதாக இருந்தாலும் இந்த குரு பெயர்ச்சிக்கு பிறகு நீங்கள் வாங்குவது மிகவும் சாலச் சிறந்தது. ஏன்னா ராசிக்கு உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்தை வந்து வரவு ஸ்தானத்தை வந்து குரு வந்தோட பார்வை இருக்கும். அதே சமயத்தில் மேசராசிக்காரர்கள் திருமணத்திற்காக வரன் சரியாக அமையவில்லை என்று என்பவர்கள் பூராமே இந்த குரு பெயர்ச்சிக்கு பிறகு கண்டிப்பாக உங்களுக்கு வரன் அமையும். ஒரு நல்ல அற்புதமான ஒரு வாழ்க்கை அமையும். ஏன்னா சுகஸ்தானாதிபதி வந்து நாலாம் இடத்து ஏழாம் இடத்துல வந்து உட்கார்ந்துருக்கிறார். பொருள் ஈட்டக்கூடிய ஒரு திறமை வாய்ந்த சம்பாதிக்கக்கூடிய வேலை பார்க்கக்கூடிய மனைவியை வந்து அமைவதற்குண்டான சாத்தியக்கூறுகள் இருக்கின்றன. உங்கள் ராசிக்கு பாக்கியாதிபதியாகிய குரு, விரையாதிபதியம் குரு அவர்தான். அவர் மூன்றாம் இடத்திற்கு பயிற்சியாகி சென்று விடுவார். அது வந்து ஒரு முயற்சி ஸ்தானத்தில் இருப்பதால் நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் அனைத்துமே கண்டிப்பாக வெற்றிகள் கிடைக்கும். பொதுவாக சொல்லப்போனால் இந்த மேசராசிக்காரங்களுக்கு இது ஓரளவு வந்து ஒரு அறுபத்தஞ்சு டு எழுபது பர்சன்ட் வந்து நல்ல காலம் என்று தான் நாம் சொல்ல வேண்டும்.
அதே சமயத்தில் வந்து ஆறாம் இடத்துல கேது பகவான் இருப்பது யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து மாத்திரம் கண்டிப்பாக போட்டுறாதீங்க. நீங்கள் இந்த ஜாமீன் கையெழுத்து போடாமல் இருந்தால் அது உங்களுக்கு ஒரு சிறப்பு. ஏன்னா அதில் நீங்கள் ஏமாற்றம் அடைவதற்குண்டான சந்தர்ப்பங்கள் இருக்கின்றன. இப்போ இந்த புது வருஷ பிறப்புக்கு இருக்கக்கூடிய கிரக அமைப்புகளை பிரகாரம் பார்த்தா ரெண்டில் குரு, பன்னிரெண்டில் வந்து சுக்கிரன், பன்னிரெண்டாம் இடத்துல புதன், அப்புறம் ராகு, இவங்க எல்லாருமே அங்கே தான் உட்கார்ந்து இருக்கிறாங்க. இது வந்து சூரியன் உச்சம் பெற்று ஐந்தாம் அதிபதி உச்சம் பெற்று இருப்பதால் குழந்தைகளின் கல்வி கேள்விகளை சிறந்து விளங்குவார்கள். ஆனால் அதே சமயத்தில் ஓவர் கான்ஃபிடன்ஸும் கொஞ்சம் வந்துடும். அதில் நீங்கள் வந்து கொஞ்சம் அமைதியை கடைபிடிப்பது நல்லது. குழந்தைகள் கான்ஃபிடன்ஸுக்கு தப் தப்பே கிடையாது. ஓவர் கான்ஃபிடன்ஸ் வந்தால் அது கொஞ்சம் சிரமமான ஒரு காரியத்தை கண்டிப்பாக கொடுத்துரும். அதில் ஏமாற்றம் அடையாமல் இருந்து வேண்டும். பெண்களுக்கும் இது ஒரு அற்புதமான நிலைமை என்றுதான் சொல்ல வேண்டும். நாம் சுகஸ்தானாதிபதி ஏழாம் இடத்திலிருந்து பார்ப்பது நல்ல கணவன் அமைவார்கள். இருந்தாலும் சுவாதி நட்சத்திரத்தில் சந்திரன் இருப்பதால் கொஞ்சம் வந்து தன்னுடைய உணர்ச்சிகளை கட்டுப்படுத்தி கொள்ள வேண்டும். எதுலையுமே உணர்ச்சி வசப்படக்கூடாது. இது போன்ற அமைப்பில் நீங்கள் செயல்பட்டீர்களானால் இந்த மேசராசி இந்த வருடம் நிந்தி கண்டிப்பாக இந்த விசுவாச வருடம் அற்புதமான நற்பலன்களை தரும். இது மேலும் நன்மையை நடப்பதற்கு திருச்செந்தூருக்கு ஒரு முறை வியாழக்கிழமையோ இல்லைன்னா செவ்வாய்க்கிழமையோ நீங்கள் போயிட்டு வரணும். வியாழன் இல்லை செவ்வாய்க்கிழமை போய் திருச்செந்தூர் பட்டு நீங்கள் வழிபட்டு வந்தீங்கன்னா சாதாரண தரிசனம் பண்ணிட்டு வந்தாலே போகிறோம். எப்பா முருகா உன்னை சரணடைஞ்சிட்டப்பா வந்துட்டேன்ப்பா, என்னையும் கொஞ்சம் பார்த்துக்கோன்னு நீங்கள் சரணடைந்தால் நிச்சயமாக அதீத நற்பலன்களை கண்டிப்பாக அடைவீர்கள். நன்றி.
Kadavul Arul டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.